ராசிக்காரங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க பூ போல மனசு கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட ராசிக்காரங்க யாருக்குமே தெரியாமல் பார்த்துக்குவாங்க இதனால் பார்க்குறவங்க எல்லாருமே ராசியாக இவங்களுக்கு என்னப்பா சூப்பராகிறாங்க இவங்களுக்கு என்னப்பா குறைச்சல் ஜாலியாக இருக்கிறாங்க அப்படின்னு தான் நினச்சிருக்கிறாங்க ஆனால் சாப்பாட்டு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது ஏதோ தட்டுத்தடு தடு மாதிரி எந்த எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்கிறக்குனே நிறைய பேர் தேடி வருவாங்க உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்கள் கிட்ட வருவாங்க அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க மறுபடியும் அவங்க வந்து உங்கள் கிட்ட உதவின்னு கேட்பாங்க அவங்க பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் விருச்சிக ராசிக்காரங்க நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க செவ்வாய ராசி அதிபதியாக கொண்டவங்க எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க உங்களுக்கு சொந்தமோ வந்தமோ அது தப்புனா அது தப்பு தான் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேச பேசக்கூடியவங்க வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறிடணும் அப்படிங்கிறதுக்காக அதற்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு ஒழிக்கக்கூடியவங்க தான் நீங்கள் வரக்கூடிய நாட்களில் இருந்து உங்களுடைய தலைவிதி முழுவதுமாகவே மாறப் போகுது ஏப்ரல் பதினாறாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை ஒன்றாக இருக்கிறதுனால இது உங்கள் வாழ்க்கை நிலையவே முழுவதும் மாற்றப் போகுது மீன ராசியில் சூரிய பகவான் புதன் பகவான் ராகு கேத பகவான் சுக்கிர பகவான் சனி பகவான் இவங்க அஞ்சு பேரும் ஒன்றாக சஞ்சாரம் பண்ணுறாங்க இது விருச்ச ராசிக்காரங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றுதலையும் நல்ல ஒரு பொருளாதார முன்னேறி முன்னேற்றம் அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்களில் நிச்சயமாக உங்களுக்கு இருக்க போகுது விருச்சிக ராசிக்காரங்க கடந்த காலகட்டங்களில் தங்களுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான் புதுசாக ஒரு கஷ்டமும் பிரச்சனையும் உங்களை தேடி வந்திருக்கும் விருச்சிக ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க சொத்துக்களை இழந்தாங்க தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது எனக்கு உயிர் வாழவே பிடிக்கல சாமின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிடுச்சு உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்குது நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையுமே தடுப்பதற்காகவும் உங்களே அதிலிருந்து அவமானப்படுத்த உங்கள் கூடுறக்க நபர்களும் உங்களுடைய சொந்தக்காரங்களும் தான் வந்து நிறைய பேர் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க என்னதான் இருந்தாலுமே கூட அவங்க பண்ணுற தப்பும் துரோகம் எல்லாமே உங்களுக்கு விருச்சகராசிக்காரங்க தெரிஞ்சாலுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்கள் எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில் மட்டும் குறிக்கோளாக இருக்கக்கூடியவங்க தான் நீங்கள் என்னை நீங்கள் என்றைக்குமே மற்றவங்களை நம்பி இருக்கவே மாட்டீங்க மற்றவங்க நம்மனா ஈஸியாக வந்து விருச்சக ராசிக்காரங்களுக்கு துரோகமும் எதிரிகள்லாம் வந்து நிறையவே வந்துட்டு இருக்காங்க அதனால வந்து விருச்சக ராசிக்காரங்க யாரையுமே என்னைக்குமே நம்ப மாட்டாங்க கொடுத்து கொடுத்து சிவந்த காரங்களுக்கு சொந்தக்காரங்க உங்கள் கிட்ட இருந்தது அப்படின்னா எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க மற்ற ராசிக்காரங்கள மாதிரி நான் அதை செஞ்சேன் இதை செஞ்சேன் அப்படின்னே சொல்லி காட்டுற பழக்கம் என்றைக்குமே விருச்சக ராசிக்காரங்கள் கிடையாது உங்கள் ராசிக்கு குரு பகவான் வந்து ஏழாம் இடத்துல இருந்து எட்டாம் இடத்துக்கு போய் வக்ர நிவர்த்தி ஆகிறாரு மே பதினான்காம் தேதி இதன் மூலமாக வந்து கடந்த காலகட்டங்களில் நீங்கள் எதையெல்லாமே இழந்துட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்களோ அதெல்லாமே கண்டிப்பாக கண்டிப்பாக உங்களுக்கு குரு பகவான் பெற்று தருவார் சனிப்பெயர்ச்சி ஆரம்பித்து நடந்துகிட்டு இருக்குது அஜிஜோ சனிப்பெயர்ச்சியோ நடக்குது என்னென்ன ஆக அப்படின்னு நிறைய பேர் பயந்துட்டு இருப்பீங்க விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் சனிப்பெயர்ச்சி மூலமாக எந்த ஒரு ஆபத்துமே நெருங்காது உங்களுக்கு வரக்கூடிய நாட்கள்ன்றது உங்களுக்கு மிகுந்த ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே வரக்கூடிய ஒரு ஆறு மாதங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு பார்க்கப்படுது ஏன்னா சனி பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு வந்துட்டார் இப்போ மறுபடியும் ஒரு ஆறு மாதம் இங்கே இருப்பார் மறுபடியும் பார்த்தீங்கன்னா மீண்டும் வந்து கும்பத்துக்கே போயிடுவார் இந்த ஒரு ஆறு மாத காலகட்டம் அப்படிங்கிறது மற்ற பன்னெண்டு ராசியை விட விருச்சிக ராசிக்கு நல்ல நல்ல உங்களுக்கு மூன்று கிரகங்கள் வருட கிரகங்களும் உங்களுக்கு அள்ளித்தர போகிறாங்க குரு பகவான் குடும்பஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணுறாரு இது உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை அவர் ஏற்படுத்தி தருவார் ஏதோ கிடைக்கிற வேலைக்கு போயிட்டு இருந்திருப்பீங்க கடந்த காலகட்டங்களில் இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் தகுதிக்கேற்ப நல்ல வேலைங்க அது கிடைக்க போகுது நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் இல்லை வந்து ஒரு பிரைவேட் ஜாப்போ இல்லை ஒரு ஐடி ஜாப்போ இல்லை வந்து நீங்கள் எங்கள் வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அங்கே தகுதிக்கேற்ப நல்ல வேலைங்க அது நிச்சயமாக கிடைக்கும் கோர்ட்டு கேஸ்ன்னு ரொம்ப நாட்களாக வந்து அலைஞ்சிட்டு இருக்கிற நபர்களுக்கு எப்படியாவது அந்த கேஸ் மட்டும் முடிஞ்சிட்டா போதுசாமி நினச்சிட்டு இருக்கீங்க விரைவில் உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்பு வரும் உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது இதனால் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும் தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும் ராகு கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும் உடல் ஆரோக்கியம் மேம்படும் சங்கடங்கள் நீங்கும் மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் தொலை கொடுத்துட்டு இருந்திருப்பாங்க இனி அவர்களுடைய தொந்தரங்கிறத சுத்தமாகவே இருக்காது சனி சனிப்பயிற்சிக்கு அப்புறம் பயப்படுறது கேது பயிற்சி நினச்சி தான் ஏன்னா சனி பகவான் வந்து நல்லது பண்ணுவாரு கெட்டது பண்ணுவாரு ஆனால் கண்டுபிடிச்சிடலாம் ஆனால் கேது என்ன பண்ணுவார்னு தெரியாது வச்சா பெரிய ஆப்பா வச்சுட்டு போயிடுவார் இதை தான் நிறைய பேர் பயந்துட்டு இருக்கீங்க ஆனால் வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு சனி பகவானும் குரு பகவானும் கேது பகவானும் சரி இருந்து உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே பண்ண போறாங்க நீங்களும் ஒரு கம்பெனியில் ஒரு ஏழு எட்டு வருஷமாக வேலை செஞ்சிருப்பீங்க ஆனால் அந்த கம்பெனிக்காக நீங்கள் இரவு பகல் பார்க்காம உழைச்சிருப்பீங்க உங்களுடைய சொந்த கம்பெனி நினச்சிருப்பீங்க ஆனால் அந்த கம்பெனி உங்களுக்கு எந்த ஒரு சலுகையும் எந்த ஒரு அங்கீகாரமும் கிடை கொடுத்துருக்காது இதை நினச்சி ரொம்ப வேதனைப்பட்டிருப்பீங்க இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடங்களில் உங்களுக்கு சம்பள உயர்வு பதவி உயர்வு போன்றவை எல்லாமே இனி வரக்கூடிய நாட்களில் கிடைக்க போகுது இனி தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது ஏற்படும் உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும் அந்த எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போறீங்க தொழில இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் சிலர் புதிதாக தொழில் தொடங்குவீங்க உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும் ஏற்றுமதி இறக்குமை தொழில நல்ல லாபம் கிடைக்கும் நீங்க செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கறது நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும் திருமணமாகாத விரிச்சை ராசிக்காரங்களுக்கு இதுல பெண்களுக்கு ஏதோ ஒரு வகையில திருமணம் பாகியம் அப்படிங்கறது கிடைச்சிருது ஆனால் இதுல ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவம் வயது முப்பத்தி மூணு முப்பத்தஞ்சு முப்பத்தெட்டு நாற்பது வரைக்குமே நிறைய ஆண்கள் வந்து இருக்காங்க நீங்க எதிர்பார்த்த மாதிரியே வரக்கூடிய இன்னொரு ஒரு வருடங்களுக்குள்ள நிச்சயம் உங்களுக்கு நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது உங்களை தானாகவே தேடி வரும் வாழ்க்கை துணையை இழந்த வெறுச்சிகர ராசி ஆண்களும் பெண்களும் அடுத்து வந்து இரண்டாவது திருமணம் அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு குழப்பத்திலேயே இருப்பீங்க வயசு முப்பது முப்பத்தஞ்சாயம் போஜி இனி இரண்டாவது திருமணம் பண்ணி என்ன பண்ணுறது குழந்தை இருக்கு அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க ஆனால் இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையும் இருக்கக்கூடிய காலகட்டத்தையும் வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரெண்ட்டால் இந்த சொசைட்டியை சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம் அப்படி நீங்கள் இரண்டாவது திருமணம் பண்ணும்போது இந்த சொந்தக்காரையும் தப்பாக நினச்சிருவாங்களா இல்லை வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஏதாவது தப்பாக நினைப்பாங்களா இப்படிங்கிற ஒரு மன வேதனையில் நிறையா பேர் இருக்கீங்க யார் என்னமோ நினச்சிட்டு போகிறாங்க நம்ம வாழ போகிறோம் அப்படிங்கிறக்காக வந்து கண்டிப்பாக ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது தானாகவே உங்களை தேடி வரும் குழந்தை பாக்கியத்துக்காக இயங்கியவர்களுக்கு நீங்களும் போகாத ஹாஸ்பிட்டலில் எல்லாம் பார்க்காத வைத்தியம் கிடையாது கூம்பிடாத சாமி என்ன எங்களுக்கு மட்டும் மேரேஜ் ஆகி அஞ்சு வருஷம் ஆகுது ஏழு வருஷம் ஆகுது எட்டு வருஷம் ஆகுது பிள்ளை பேர் பாக்கையுமே இல்லை சாமி அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவீங்க உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மிகவும் ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுது ஏன்னா எந்த வருடம் இல்லாத இந்த வருடம் பார்த்திங்கன்னா மூன்று வருட கிரகங்களுடைய பயிற்சி இருக்குது சனி ராகு ராகுகேது பெயர்ச்சி குரு பயிற்சி இந்த மூன்று கிரகங்களுடைய பயிற்சியுடைய பலன்கள் அனைத்து முழுவதுமே வந்து விருச்சிக ராசி கிடைக்கிறதுனால நீங்கள் வாழ்க்கையில் எதையெல்லாமே இழந்துட்டு கஷ்டப்பட்டு இருக்கிறீங்களோ அது எல்லாமே கண்டிப்பாக இந்த மூன்று கிரகங்களுடைய பயிற்சி மூலமாக நிச்சயம் அதையெல்லாம் நீங்கள் அடைய போகிறீங்க பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே மீண்டும் ஒரு முறை சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக ஒன்றாக சேர்ந்து வாழ்வீங்க காதலில் அதிகமாக தோல்வி அடையக்கூடிய ராசி அப்படின்னா அது பெரும்பாலும் விருச்சக ராசிக்காரங்க விருச்ச ராசிக்காரங்களுக்கும் காதலுக்கும் செட்டே ஆகாது அவையும் மீறி காதல் செய்வாங்க திடீர்னு பிரேக்கப் ஆயிடும் அவையும் தாண்டி நீங்கள் வீட்டில் போய் சொல்லும்போது வீட்டில் கூடிய பெற்றோர்களும் ஓகே சொல்ல மாட்டாங்க இந்த மாதிரி நிறைய எல்லாமே சந்திச்சிட்டு இருப்பீங்க இனி வரக்கூடிய நாட்கள்லாம் உங்கள் காதல் கைவிடும் வீட்டில் போய் சொல்லும்போது பெற்றோர்களை சம்மத்தோடய உங்களுக்கு திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு அதிகமாகவே உள்ளது வரக்கூடிய நாட்களில் விருச்சிக ராசிக்காரங்க கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க உங்கள் கிட்ட பணம் வாங்கிட்டு ரொம்ப நாட்களாக வந்து திருப்பி இருக்கக்கூடிய உங்கள் நண்பர்கள் சொந்தக்காரங்க எல்லாமே உங்களுடைய பணத்தை திருப்பி தர போகிறாங்க உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து எழுப்பீங்க சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் அனைத்தும் கிடைக்க போது உங்கள் குடும்பத்தில் கடந்த காலகட்டங்களில் எந்த ஒரு சுபா நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது இதை நினச்சி கூடிய பெரியவங்க எல்லாமே ரொம்பவே வருத்தப்பட்டிருப்பாங்க இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் குடும்பத்தில் திருமணம் சீமந்தம் புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க கிரகப்பிரவேசம் பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சி எல்லாமே நடக்கப் போகுது சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்கினாலும் முயற்சி பண்ணுவீங்க அந்த முயற்சிக்கு எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும் விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக கிடைக்க போகுது வேலையில் இருந்த பிரச்சனை தடுமாற்றம் உங்களுக்கு முழுவதும் அறிய போகுது இனி வரக்கூடிய நாட்களில் விருச்சிக ராசிக்காரனுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்பவே அபரிவிதமாக இருக்க போது உங்களுடைய நண்பர்களும் உங்களுடைய சொந்தக்காரங்களையும் பார்த்தீங்கன்னா உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ள போகிறாங்க அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதிரியாகவும் துரோகியாகவும் மாறக்கூடிய வாய்ப்புகள் பெரும்பாலும் விருச்சிக ராசிக்கு அதிகமாகவே இருக்குது புதிதாக ஒரு நபர் மூலமாக உங்களுக்கு விரைவில் ஆபத்தும் எல்லாமே வரப்போகுது இதையெல்லாமே நீங்கள் தவிர்த்தே ஆக வேண்டும் இதிலிருந்து நீங்கள் எப்படியாவது வந்துட்டீங்க அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி உங்களுக்கு மிகவும் வெற்றியை தரக்கூடிய ஒரு ஆண்டாகவே உங்களுக்கு பார்க்கப்படுது முடிஞ்ச அளவுக்கு வந்து எல்லா விஷயத்தையுமே கொஞ்சம் ரகசியமாக வச்சுக்கோங்க எதையுமே சொந்தக்காரங்க நண்பர்கள் தெரிஞ்சுங்க அப்படின்னு எதையுமே நம்பி யார்ட்டையுமே சொல்லாதீங்க ஏன்னா எல்லாருமே வந்து விருச்சக ராசிக்காரங்களுக்கு துரோகம் தான் நினச்சிட்டு இருக்கிறாங்களே தவிர நல்லா இருக்கணும் நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிற கூட இருக்கிற நபர்கள் யாருமே நினைக்கிறது கிடையாது இனி உடல் சார்ந்த பிரச்சனைகள்ல பாத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கு என்ன நோயினே தெரியாது ஆனால் வந்து ஹாஸ்பிட்டல் போனால் ஐயாயிரம் பத்தாயிரம் செலவாக குழந்தை குடம்பு சரியில்லை அப்பா அம்மா உடம்பு சரியில்லை மனைவி சரியில்லை உங்களுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு நிறைய அந்த உடல் சார்ந்த பிரச்சனைகள் அதிகமாக தொந்தரவு தரக்கூடிய ராசினா அது விருச்சிகராசிக்காரங்க தான் உங்களுக்கு இந்த மூன்று வருடங்களுடைய பயிற்சி மூலமாக உங்களுக்கு அனைத்தும் நிவர்த்தியாக போது கடன் பிரச்சனை அப்படிங்கிறது ராசி கொஞ்சம் அதிகமாகவே இருக்கு இப்போ குறைஞ்சபட்சம் ஒரு மூணு லட்சம் ரூபா எல்லா ராசிக்குமே இருக்குது அதில் குறிப்பாக ராசி கடன் அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிஞ்ச ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நீங்கள் அடி எடுத்து போது ஒரு பைசா கடன் இல்லாம அனைத்து விதமான கடனையுமே கட்டி முடிக்க கூடிய அளவுக்கு உங்களுடைய பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்கள் இருந்து நிகழபோகுது உங்களுக்கு பரிகாரம் பாத்தீங்கன்னா சனிக்கிழமை தோறும் நீங்க சனி பகவானுக்கு இரும்பு அகல் விளக்கம் மூலம் நல்லணை தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு வந்தீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கை வளமாக இருக்கும்